வணக்கம், இது உங்கள் Tamil Info Channel. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு தகவல் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு விழிப்புணர்வு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் எல்லார் வீட்லேயும் நம்ம உடல்நிலை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ன நினைப்போம்னா, ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. சரிங்க, இந்த மாஸ்டர் செக்கப் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம நல்லா விலாவரியாக பார்க்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உடல்நிலை வந்து நம்ம நல்லா நோயற்ற வாழ்வே குறையற்ற, அதாவது நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்ம வந்து செக்கப் பண்ணி பார்க்காத வரைக்கும் நமக்கு வந்து அந்த பிரச்ச அந்த ப்ரெஷர் தெரியாது. ஸோ முதல்ல வந்து நம்மளை வந்து பயன்படுத்துவாங்க, உங்கள் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கும், ஸோ அதனால் நீங்கள் மாஸ்டர் செக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாஸ்டர் செக்கப் மூலியமாக அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த நோயோடைய தாக்கத்தை, அதாவது ஏதோ ஒரு நோயை நீங்கள் உண்டாக்குறதுக்கு உண்டான ஒரு வழியை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. அதை தான் உண்மைன்னு சொல்ல முடியும். ஸோ இது இவ்வளோ இவ்வளோ வெளிப்படையாக நீங்கள் சொல்லக்கூடிய காரணம்னு நீங்கள் எனக்கு கேட்கலாம். ஸோ நீங்கள் நல்லா ஆராய்ச்சி தேடி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து உங்கள் உடல்நிலை சின்ன பாதிப்பு அப்படின்னாலும் ஒரு செக்கப் பண்ணலாம் அப்படிம்பாங்க. செக்கப் பண்ணிவிட்டு அது மூலியமாக பல மருந்துகளையும் அவங்க கொடுப்பாங்க. அந்த மருந்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றோம், அது சரிபட்டுருச்சு அப்படி சரியாயிடுச்சு அப்படிங்கிறத அவங்களே அதை சொல்கிறாங்க. ஸோ நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து நிறைய உள்நோக்க செயல்பாடு இருக்குங்க. அது எப்படி நம்ம நம்மளை வந்து ஒரு நோயாளியாகவே அவங்க வந்து அதை தீர்மானித்து அவங்களுடைய கம்பெனியோடைய நிரந்தர ஒரு வாடிக்கையாளராக நம்மளை மாற்றுறாங்க. இதுதான் மருத்துவ உலகத்தோடைய ஒரு தெளிவான ஒரு திட்டம். ஸோ நம்மளை வந்து முதல்ல நோயாளியாக பாவிக்கிறதுக்கு அதுக்கு முதல்ல ஒரு ஸ்டெப்பு தான் அந்த மாஸ்டர் செக்கப். ஸோ இது எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு நிர்ணயிக்கிறாங்க. ஸோ சர்க்கரை நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு நூற்றி நாற்பது இருக்கணும். உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறதுக்கு எண்பதுக்கு நூற்றி இருபது இருக்கணும். உப்புச்சத்து குறைபாடு, இந்த இந்த பிரச்சனை ஒவ்வொன்றா எல்லா எல்லாத்துக்குமே அவங்க ஒரு வரையறுக்கிறாங்க. ஸோ இது எப்படிலாம் வரையறுக்கிறாங்க, இது எந்த வகையில், இது வந்து யார் சொன்ன விஷயம், இதை எப்படி நம்ம நம்ம நம்பிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நல்லா ஆராய்ச்சி பார்த்தா இதில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். உலகில் வந்து எந்த இருவருடைய உடலுடைய உடலமைப்புகளும் ஒரே மாதிரியே இருக்காது. அதே மாதிரி தான் கைரேகைகள் உலகில் எத்தனை பேருக்கு எடுத்தாலும் ஒரே ஒன்று போல இருக்காது. அது மாதிரி உடலுடைய தட்பவெப்ப நிலை, உண்ணும் உணவு பழக்கம், அப்புறம் அவங்களுடைய ஜீன் அமைப்பு, இந்த மாதிரி எல்லா வகையிலுமே வந்து நமக்கு வந்து மாற்றம் இருக்குங்க. ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் வந்து எப்பவுமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு வெளிநாட்டுக்காரர்கள் அவங்க இருக்கிற தட்பவெப்ப நிலை, அவங்க இருக்கிற சூழ்நிலைகள் வேறு, நாம் இருக்கிற இடங்கள் வேறு. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி சொல்லிட முடியும், இவங்களுக்கு இந்த இந்த கேட்டகரியில் இந்த டிகிரியில் உள்ள ஆளுங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் இதுதான், இது வந்து வியாதி தான் அப்படின்றது எப்படி சொல்லிட முடியும் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
இப்படி இருக்கும்போது உலகில் உள்ள எல்லாருக்கும் ஒரே மாதிரியான, அதாவது பல மூலையில் ஒவ்வொரு மூலையிலும் ஒருத்தர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போது சர்க்கரையோட அளவு வந்து எண்பதுக்கு நூற்றி நாற்பது தான் இருக்கணும் அப்படின்றது ஒரு வெளிநாடுகளில் இருக்கவங்களுக்கும் ஒரு ஒரு ப இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே ரீடிங் தான் அப்படின்றது நம்ம ஆங்கில மருத்துவத்துடைய ஒரு தந்திரம் சொல்லலாம். அது எப்படி எப்படி இருக்கலாம் அப்படின்னு ப அப்படி யோசிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும், அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஆனால் அவங்க எல்லா இடத்துக்கும் ஒரே ரீடிங்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதை நம்ம நம்ம சரியாக அது யூகிக்காதது நம்ம அறியாமைன்னு தான் சொல்லணும். ஸோ இதில் வேறு என்ன நினை இதில் வேறு என்ன விஷயம்? சரி, இப்போ மாஸ்டர் செக்கப் வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதை நாங்கள் எங்களுடைய உடல் அமைப்பில் என்ன பிரச்சனை தான் இருக்குது அப்படின்ற கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு வேறு என்ன வழி அப்படின்னு சொல்லி சில பேருடைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விக்கு என்ன விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட உடல் அமைப்பில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு இயற்கை முறையில் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரே விஷயம் தான், மூணே விஷயம் தாங்க வந்து உடலில் அதாவது அதாவது பசி, தூக்கம், தாகம், இந்த மூணும் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். சரியான நேரத்தில் பசி எடுக்கணும், சரியான நேரத்தில் தூக்கம் வரும்போது தூங்கணும், தாகம் தண்ணி தண்ணி தாகத்தை தண்ணி தாகம் எடுக்கும்போது த தண்ணி குடிக்கணும். இதை சரியான முறையில் பயன்படுத்தும்போது போது உடல் அமைப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதுங்க. இதை நான் சொல்லலைங்க, பல வல்லுநர்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லி வகுத்தது. நான் இப்போ சொல்லியிருக்க விஷயத்தில் உங்களுக்கு அது ஏதாவது தவறுதல் இருந்துச்சு, உங்களுடைய மாற்று கருத்து இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு நம்மளுடைய டிஸ்கஷன் நம்ம பண்ணலாம். ஸோ இதை விட உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தகவல் தெரிஞ்சது அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இது பல பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். ஸோ என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.